ஹலோ மக்களே, உங்கள் அனிமி வரியான டாட்டேல் ஒயிட்டுங்கிற என்னோட சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். மக்களே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கன்வெர்ஸ் பண்ணணும். அது இப்போ நான் ஹீரோயின் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து உண்மையில ஹீரோயின் கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். அது ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க பையனாக பொண்ணாக கூட எனக்கு தெரியல. அது போக போக தான் என்னன்னு தெரியும். சரிங்களா மக்களே, வாங்க இன்னைக்கான சாப்டருக்குள்ளே போகலாம்.
ஓப்பன் பண்ணால் முயல் தான் அந்த எறும்பை பார்த்து ரொம்ப சாக்கு ரீசன் கொடுத்துட்டு கிடக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இப்படியே நீ மல்லாக்கா பார்த்துட்டு கிட, அந்த எறும்பு வந்து உன்னை தூக்கிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓடிக்கிட்டு கிடக்குறாங்க. ஓடும்போது நம்ம டிராகன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, நீங்கள் ஏன் அது எறும்பு தானே, அதையே சமாளிக்கக்கூடாது, நீ சொல்கிற மாதிரியே அதெல்லாம் எறும்பு தான், ஆனால் அது இருக்கு பிரச்சனையே அது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து ஓடிட்டு கிடக்குறான். அதுக்கப்புறம் சரி ஓடினது போதும், இதை போய் நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி அது ஓங்கி ஒரு குத்து தான் விடுவான் பாருங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் போல். நம்ம ஹீரோ வந்து ஐயையோ காலு போச்சு, என்ன இவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்த ஆரம்பிக்கிறான். நம்ம முயல்ந்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வா அங்கே பாரு எக்கச்சக்கமான எறும்பு வருது, ஓடிடலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு ஆத்தாடி ஒன்று சமாளிக்கவே முடியல, இங்கே என்ன இத்தனை எறும்பு வருது, நமக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா நம்ம ஸ்டோரேஜ்லேருந்து ஒரே ஒரு கம்பி மட்டும் எடுத்து அதை அப்படியே எறும்பு அடிக்கிறான் பாருங்க. அந்த எறும்பில் பட்டு மேலே போய் படுத ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னு சொல்லி காமிக்கல. நம்ம ஹீரோ என்ன முடிவு பண்ணுறேன்னா, சரி இதை நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கம்பியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவனோட ஸ்டோரேஜ் எக்கச்சக்கமாக வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து தன்னை சுற்றி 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 நிப்பாட்டி வச்சுட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம முயலுக்கு ஆகா எறும்பு துரத்துனால இவனுக்கு என்னமோ ஆயிடுச்சு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கத்திக்கிட்டு கிடக்கு. நம்ம ஹீரோ வந்து பொறுத்து திறந்து பார் அப்படின்னு சொல்கிறான். அந்த எறும்பு வருது, ஆனால் அந்த கம்பியை தாண்டி வரல. இதை பார்த்தோன்னா ஹீரோ சரி நான் நினச்சது சக்ஸஸ் ஆயிடுச்சு, இந்த எந்த எறும்பும் இப்படிக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன முடிவு பண்ணுறான்னா ஒரு ட்ராப் செட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டான். நீ இப்போ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது நீ ஏன் வேணால் பொறுத்திருந்து பாரு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியாக தான் அந்த எறும்பு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வரும், வரும்போது நம்ம எல்லாத்தையும் கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முடிவு பண்ணிட்டு அந்த உள்ள ஒரு ட்ராப் செட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சுடும் பார்த்தீங்களா ஒரு செடி, அதை வச்சுட்டான். ஆமாம், நம்ம ஹீரோ நினச்ச மாதிரியே அந்த எறும்பு எதுவும் யோசிக்காம அந்த வெளியே வந்து எட்டி பார்க்குது பாருங்க. அந்த செடியை எல்லாத்தையும் தன்னை சுடுற பவர் இருக்கும் பார்த்தீங்களா, சுடும் பார்த்தீங்களா, அதை வச்சு சுடும் சுடுன்னு அந்த எறும்பை தாக்குது, பெரிய வெடிப்பே ஏற்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் நான் தானே வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சந்தோஷப்படுறான். முயலும் நீ உண்மையில ஜீனியஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முயலும் பார்க்குது. அப்போ தான் அந்த பனி அணில் வருது, வந்து வாங்க இந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அணில் வந்துட்டு ஒரு பெட்டியாட்டம் இருக்குது, அதில் போய் நல்லா ஜம்முன்னு படுத்துருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோக்கு என்ன தோணுதுன்னா, இங்கே ஒரு பெட்டி இருக்குது, ஆயுதம் இருக்குது, கண்டிப்பாக இங்கே நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் ட்ராவல் சொல்ல ஆரம்பிக்குது. இங்கே இருந்தவங்க எல்லாருமே விச்சுன்னு அவங்களுக்கு தெரியும் தானே, விச்சு அவங்க தான் ஒரு வேளையாக இந்த இடத்த விட்டு போகும்போது இந்த பாதுகாக்கிறக்காண்டி இந்த எறும்பெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி முயல்ந்துக்கிட்டு அப்போ அந்த விச்சுன்னா என்னமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் வெளியே அந்த சின்ன சின்ன மிருகமாக வந்துச்சு பார்த்தீங்களா பனி மாஸ்டரு, அதுவாக கூட மாறி இருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது முயலும். அப்போ தான் அங்கே இருக்க நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம வந்து என் பவர் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வர ஆரம்பிக்கிறான். அப்போ முயல்ந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் கேட்கும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏதோ போருக்கு போகிற மாதிரி நல்லா ரெடி ஆகிட்டு, இது வரைக்கும் உன்னோட மாஸ்டர் வேட்டையாடி பார்த்ததில்ல, இப்போ பாப்ப என் பின்னாடியே வா, என்னோடய பவரை கொஞ்சம் அதிகமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். இப்போ வரைக்கும் நம்ம ஹீரோ சொன்னதை அதை கேட்டும்போதுக்கு நம்ம முயலுக்கு பெரிய ஷாக்கு, என்னது பவர் லெவலை அதிகப்படுத்த போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலுக்கும் ஒரு பெரிய ஷாக்கு. அதை எப்படி பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அந்த எறும்பு வரும் பார்த்தீங்களா, அதை அட்டாக் பண்ணுறான். இந்த அப்புறம் தான் நம்ம ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான், எப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி ஒளியாக இருப்போம், அந்த வழியாக தானே எறும்பு வருது அப்படின்னா அதை வீக் பண்ணிலே நம்ம அடித்தோம்னா அந்த எறும்பு வந்து அப்படியே மயங்கி கீழே விழுக ஆரம்பிக்கிறோம். அந்த டைத்தில் என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா ஒரு பர்பிள் கலர் பாய்சனு, அதை வச்சு நம்ம அதை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முடிவு பண்ணுறான். இது உண்மையிலே ரொம்ப நல்ல ஐடியா தானே அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ ஒரு போஸ்ட் ஸ்டைல் கொடுத்துட்டு இருக்கான் பாருங்க. அதே மாதிரியே நம்ம அணிலும் செய்யுது. இதை பார்த்தோன்னே நீ ரொம்ப பெரிய சீட்டிங் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் சொல்லிக்கிட்டு கிடக்கு. அப்போ தான் நம்ம ஹீரோ வந்துட்டு நீ யார் சைடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கேட்குற முயலை பார்த்து பின்னாடி பாரு அப்படின்னு சொன்னோன்னே முயலும் பயப்பட ஆரம்பிக்குது. என்னது ரொம்பவும் சத்தம் போடாத, என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அதுக்கு முயல் வந்துக்கிட்டு நீ ரொம்ப ஆபத்தாக்கி போய்கிட்டு இருக்க, அதெல்லாம் போக வேணாமே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தெரியும் தெரியும், பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். அப்புறம் தான் ஹீரோன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்லி முயல் வந்துக்கிட்டு எப்படின்னு எறும்பு கடிக்கிட்ட கடி வாங்கி தான் சாக போகிற அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து வழக்கம் போல மண்டையில் ரெண்டு கொண்டு வச்சுட்டு சும்மா வேணா கேட்குறியா, எப்போ பாரு சொன்ன சொன்ன சொன்னு. அப்புறம் தான் முன்னாடி பார்க்குறேன் பாருங்க, ஒரு மிகப்பெரிய எறும்பு இருந்திருக்கு. அது பார்க்கவே ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணி போறோம்னா செடியை வச்சு தாக்க சொல்கிறான் பாருங்க. அந்த செடியை எல்லாத்தையும் தாக்குது எறும்பை. ஆனால் எறும்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கீறல் கூட ஏற்படல, அந்த அளவுக்கு அந்த எறும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பார்த்தோன்னா ஹீரோ ஆஹா சின்ன கீறல் கூட இல்லையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஹீரோ சந்தோஷப்படுறான். இந்த முயலை பார்த்துக்கிட்டு டே ஓடி தொலைடா, அது கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு தன்னுடைய கம்பி எடுத்து ஒரு அடி அடிப்பான் பாருங்க. அந்த எறும்புக்கா அப்போ கூட சின்ன கேட்சை கூட ஏற்படாது. இதெல்லாம் பார்த்தா ஹீரோ ஆகா இன்னொன்று பவர் யூஸ் பண்ணி அடித்தாலும் ஒன்றுமே ஆக மாட்டேதே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பயப்பட ஆரம்பிக்கிறான். அப்போ தான் அந்த எறும்பு வந்துட்டு அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கடி தான் கடிக்கும், அந்த கம்பியை ரெண்டு தண்டா போச்சு. இதெல்லாம் பார்த்த முயல் இன்னும் அங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கத்த ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு இல்லை எனக்கு அந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான கைகள் இருக்கு பற்றி அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான் பாருங்க. அப்போ தான் முயல் வந்துக்கிட்டு ஆவியா மாதிரி ஆகா இவன் சொன்னால் கேட்க மாட்டான் போல இருக்கு, நம்ம கதை முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு முயலும் யோசிக்க ஆரம்பிக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுன்விங்க இருந்துக்கிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அங்கே சின்ன பையன் இருந்துக்கிட்டு என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்கே பேச மாதிரி மறுபடியும் மாற ஆரம்பிக்குது, நீ வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கு நம்ம ஸ்வின் இருந்துக்கிட்டு ஐயோ இப்போ நான் எங்கே இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இந்த சின்ன நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா பெரிய செடியை பயன்படுத்தி அந்த எறும்பு இருக்குது பார்த்தீங்களா அது கொன்னுட்டான். கொன்னுட்டு அவன் ஆசைப்பட்ட மாதிரி ஸ்ட்ராங்கான கை இருக்குது பார்த்தீங்களா அதையும் எடுத்துக்கிறான். இதெல்லாம் பார்த்து முயல்ந்துக்கிட்டு இந்த ஆண்டு உண்மையில பாவம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ பார்க்குறான், நீ ஏன் ஆண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறியா இல்லை எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான் பாருங்க. அப்படி இருந்திருக்கும் போது நியூ அச்சீவ்மெண்ட் வந்து அன்லாக்கு ஆண்டனல் டிஸ்டராய்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சீவ்மெண்ட் வருது. உங்களுக்கு ரிவார்டாக ஆண்டியாக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிவார்டும் கொடுக்குறாங்க. அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன சொன்னா கேட்குதுங்க, மேலே கை கட்டு கீழே கை கட்டுன்னு அதுவும் ஆட்ட ஆரம்பிக்குது. நம்ம முயலந்துக்கிட்டு ஆகா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி கையை வைக்கிது பாருங்க. அவ்வளோதான், அந்த ஆண்டு வந்துட்டு முயல் ஒரே கடி தான் கடிக்குது. உனக்கு இருந்தாலும் ரொம்ப தான் கொழுப்பு, பார்க்க தான் சிறுசாக இருக்க, இருந்தாலும் என்னோட கையே கடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு முயலும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா முயல் வந்துக்கிட்டு எறும்பு இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கேட்குது. டிராகன் வந்துக்கிட்டு சரி இது என்ன வளர்க்க போறியா, சிறுசாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு அவனோட இடத்துக்கு வந்துட்டு இந்த எறும்பை நாங்கள் தான் வளர்க்க போகிறேன், இப்போ வேணால் சிறுசாக இருக்கலாம், ஆனால் பின்னாடி ரொம்ப பெருசாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திங்க் பண்ணுறான். அது மட்டும் கிடையாது, சரி இப்போ அது வளர்க்கணும்னா என்ன உணவு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு அந்த dungeon நேரத்தில் வருது. அந்த செகண்டாக உருவாக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நெல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட்டி வரான். அதை பார்த்தோன்னே அப்போ அந்த குட்டி எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குன்னா ரொம்ப பெரிய சந்தோஷம், ஆகா நிறைய சாப்பாடு அப்படிங்கிற. அதே இந்த சைடு தான் காமிக்கிறாங்க. ஒரு புது கும்பலை வருது. அந்த கும்பல் வந்து இப்போ ரெண்டு பேர் பார்க்குறாங்க. ஆகா ரொம்ப குளிராக இருக்கே, இங்கே பாரு முன்னாடி பாரு எக்கச்சக்கமான டவர்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியம் படுறாங்க. அது வேற என்ன கிடையாது, நம்ம ஹீரோ வந்து உருவாக்கியிருப்போம் பார்த்தீங்களா 4-5 டவர் ஒட்டுக்கா, அது மூணாட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம போக வேண்டிய இடம் கிடையாது, இது வேற நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவன் சொல்லும்போது இதை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த பெரியவன் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருக்க நம்ம ஹீரோ எழுதி வச்சிருக்கான் போர்டு, இங்கே இருக்க ஒரு ஹார்ட் பார்த்து இருக்குது, இந்த சைடு மேலே இந்த சைடு வந்து ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டு வச்சிருக்கான். இதெல்லாம் பார்த்தோன்னே யாருப்பா சாமி இந்த பர்சன் ரொம்ப அமேசிங்காக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே நல்லா குளிச்சுக்கிட்டு அதை வந்து பேசிட்டு கிடக்குறாங்க. ஆகா இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. இதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் ஒரு கேட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருக்கான். இந்த கேட்டு என்னதுன்னா பார்த்தீங்கன்னா கிடையாது, அதுதான் dungeon 2ஓட ஃபைனல் மாஸ்டரான டெத் ஆஃப் கேட்டு. சரிங்களா மக்களே, இது வந்து டெத் ஆஃப் கேட்டு. இந்த மாஸ்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாத்துக்கும் டெத்தை கொடுக்குறது ரொம்ப பவர்ஃபுல்லாக, இம்மார்டாலிட்டி கூட. அது எவ்வளோ தான் அழிச்சாலும் அழியவே அழியாது. சரிங்களா, அது என்ன நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன். சரி நம்ம உள்ளே போய் சண்டை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம சின்ன இருந்துட்டு அதுக்குள்ளேயும் ஃபைனல் மாஸ்டருக்குள்ளே உள்ளே போக வேணாம், நானும் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு இல்லை இல்லை எனக்கும் கொஞ்சம் தைரியம் இருக்குது, நானும் உள்ளே போய் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு நீ ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், நம்ம ஊர் தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த ஒரு விஷயத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஊர்லேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, dungeon 2 இருக்க ஃபைனல் மாஸ்டருக்கு நீங்கள் அழிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ ஆமான்னு சொல்கிறான். அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். அதுக்கு ஊர் தலைவர் வந்துக்கிட்டு ஒரு வழி இருக்குது, என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் கொண்டாலும் அது சாகாது, ஆனால் அதோட உயிர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் பாலில் இருக்கும், அதை மட்டும் எடுத்து நீங்கள் எப்படியாச்சும் காலி பண்ணிட்டாலே போதும், அது அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் தலைவன் சொல்லியிருப்பார். இதெல்லாம் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். அது சொல்லி சரி வா நம்ம அழிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கூட்டிகிட்டு வந்திருப்பான். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். நம்ம முயல் இருந்துக்கிட்டு இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் பயப்பட இருக்கும்போது நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு நீங்கள் ஃபைட்டுக்கு துணையாக இருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கேட்குறான். கண்டிப்பாக மாஸ்டர் உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் சொல்ல ஆரம்பிக்குது. அப்போ தான் நம்ம டிராகன் இருந்துக்கிட்டு என்ன சொல்லுதுன்னா இங்கே இருக்க புக்கை எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிக்கி, அப்படி தான் அவனுக்கு அந்த விச்சு அழிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் ஒரு புக்கை எடுத்து பார்க்குறான் பாருங்க. அங்கே வெறும் பேப்பர் மட்டும் தான் இருக்குது, எந்த ஒரு எழுத்தும் இருக்காது. இது பார்த்தா எப்படி தெரியுது, வெறும் பேப்பர் மட்டும் தான் இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கேன். அப்போ முயல் இருந்துக்கிட்டு நான் தான் சொன்னல இங்கே வெறும் ஒயிட் பேப்பர் மட்டும் தான் இருக்குது, நம்ம வேணால் போயிடலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா புக்கையும் தன்னுடைய ஸ்டோரேஜில் நெப்பிட்டு கிடக்கிறான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே இருக்க ஒவ்வொரு பேப்பரும் ரொம்ப வாலிவானது, ரொம்ப முக்கியமானது, அதுதான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எல்லாம் தயாராக தான் இருக்கோம், இந்த இருக்க கேட்டுக்குள்ளே போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ முயல்ந்துக்கிட்டு இங்கே கொஞ்சம் பாரு, அங்கே இருக்க ஒரு கல் மட்டும் வித்தியாசமாக மேல் நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறோன்னா சரி வா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அது ஓப்பன் பண்ணி பார்க்குறான். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புதையல் மாதிரி ஒரு பெட்டி இருக்குது. இதை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் தொடர முடியாது. சரிங்களா மக்களே? மக்களே என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக லைக் பட்டன் தட்டி விடுங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நிறைய பேத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன். சரிங்களா மக்களே? உங்களை நெக்ஸ்ட் சாப்டரில் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.